அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா யன்சுருல்லாஹு ஹாதிஹில் உம்மா பிலஐஃபிஹா பிதஅவத்திஹிம் வ ஸலாத்திஹிம் வ இஹ்லாசிஹிம். இந்த சமுதாயத்திற்கு, இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் தகுதியின் அடிப்படையில் அல்லது ஆற்றலின் அடிப்படையில் அல்லாஹ் யாருக்கும் உதவி செய்வது கிடையாது. இவர் ரொம்ப படிச்சிருக்கிறாரு, அதிகமான செல்வந்தராக இருக்கிறாரு, இவருக்கு நாம் உதவி செய்வோம் என்று அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். பிறகு அல்லாஹ் எப்படி உதவி செய்கிறான் அப்படின்னா, இன்னமா யன்சுருல்லாஹு ஹாதிகில் உம்மா, இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் உதவி செய்வதெல்லாம் பி லைஃபிஹிம், இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய பலவீனமானவர்களை கொண்டுதான் அல்லாஹு உதவி செய்கின்றான். பலவீனமானவர்கள் என்றால் யார்? நம்ம வீடுகளில் நம்முடைய பெற்றோர்கள், வயதான பெற்றோர்கள் இருப்பார்கள், அல்லது பெற்றோர்களை பெற்றெடுத்த நம்முடைய தாத்தா பாட்டிமார்கள் இருப்பார்கள், வீடுகளிலே ஊனமுற்றவர்கள் இருப்பார்கள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள். இவர்களெல்லாம் பலவீனமானவர்கள். இந்த பலவீனமானவர்களை கண்டும் காணாமல் நாம் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு எந்த அளவிற்கு நாம் உதவிகள் செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் உதவிகள் செய்ய வேண்டும். முகம் சுளிப்பது கூடாது. சில வீடுகளில் வயதான பெற்றோர்களோ அல்லது வயது முதிர்ந்தவர்களோ இருப்பார்களேயானால் அவர்களை சப்தமிட்டு கொண்டே இருப்பார்கள். ஊனமுற்றவர்கள் இருப்பார்களேயானால் அவர்களுக்கு சரியான முறையில் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அவர்களை குளிக்க வைக்க மாட்டாங்க. அவர்களுக்கு எந்த அளவுக்கு தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு தொல்லைகளை கொடுப்பார்கள்.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வர வேண்டுமானால் உங்களின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், நோயாளிகள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், இவர்களை நீங்கள் அரவணைத்து கொள்ளும் காலமெல்லாம் அல்லாஹு உங்களை அரவணைத்து கொள்வான். இந்த பலவீனமானவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கின்றது, இவர்கள் தொழுகக்கூடிய தொழுகை இருக்கின்றது, இவர்களின் மன தூய்மை இருக்கின்றது, இதன் மூலமாகத்தான் அந்த குடும்பத்தாருக்கே அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா வாழ்வாதாரத்தை வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். முதியோர்கள் வீடுகளிலே பராமரிக்கப்படாத காரணத்தினால் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். என்னதான் அங்கே நல்ல கவனிப்பு இருந்தாலும் கூட, வாய்க்கு ருசியான உணவுகள் முதியோர் இல்லங்களிலே கிடைத்தாலும் கூட, மகன்கிட்ட ஒரு பழைய சோறை வாங்கி குடித்த சந்தோஷம் முதியோர் இல்லங்களிலே பிரியாணி சாப்பிடக்கூடிய பெற்றோர்களுக்கு நிச்சயமாக இருக்காது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எனவே பலவீனமானவர்கள் எந்த சமூகத்தினுடைய வீடுகளிலே இருந்தாலும் அவர்களை நாம் பராமரிக்க வேண்டும். அவர்களுக்கு சரியான மருத்துவ வசதிகள் செய்ய வேண்டும். அவர்கள் உணவுகள் கொடுக்கப்பட வேண்டும். தண்ணீர் என்று கேட்டால் தண்ணீரை கொடுக்க வேண்டும். அவர்களை சுத்தமாக நாம் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் நமக்கு தேவையான, நம் குடும்பத்தாருக்கு தேவையான வாழ்வாதாரங்களை தந்து கொண்டிருக்கிறான் என்று இந்த நபிமொழியின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பலவீனமானவர்களை நாம் அரவணைப்போம், அவர்களுக்கு மரியாதை செய்வோம், அவர்களின் பிரார்த்தனைக்கு நாம் ஆளாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அந்த நல்லருளை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.